வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருந்துச்சு. இதில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருந்துச்சு இன்றைக்கி. சி சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி நாலு நாளுக்கு உள்ள பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாவது நாள் போயிட்டுருக்கு. இருபத்தி அஞ்சு நாள், இருபத்தி அஞ்சு பக்கமாயிருச்சு. இருபத்தஞ்சு நாளாக இருந்த இந்த பெண்டிங் நம்பர் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அது போக இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி பத்து அப்படிங்கிறது கொடுத்தாங்க. நானூற்றி பத்து அன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. அது போக போன வாரத்தில் வந்து நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தனலட்சுமி, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்திக்கு அப்புறம் தனலட்சுமி இருபத்தி ஏழாவது ட்ரா, ஐநூற்றி மூணாவது ட்ரா. சரிங்களா? ஐநூற்றி மூணுங்கிறது போன வாரம் நமக்கு ஆடப்பட்ட ட்ரா ட்ரா வந்து போன வாரம் ஆடினாங்க அப்படி. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு, டிஎலுடைய இருபத்தி எட்டு. அதே மாதிரி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு டிஎல் வந்து நமக்கு இருபத்தி எட்டு. சரிங்களா? இன்றைக்கி நமக்கு நாலாம் நம்பர் மட்டும்தான் மேட்ச் ஆச்சு, வேறு எதுவும் இல்லை. அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுக்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், வரல. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், மூணாம் நம்பர் வரல. அதுக்கு பதிலா எட்டாம் நம்பர் வந்துச்சு. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தா நாலாம் நம்பர் வந்துச்சு. அருமையாக மேட்ச் ஆயிருந்தது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சரிங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருடைய குழுக்கள்னா தனலட்சுமி குழுக்களில். நாளைக்கு வந்து சி போர்டில் ஒரு நம்பர் தனியாக தரேன், அதை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா வின்னிங் எடுத்துடலாம். சி போர்டில் ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். நான் சி போர்டை மட்டும் நீங்கள் நாலாம் நம்பர் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு யாருக்காச்சும் சி போர்டு நாலாம் நம்பர் இப்போயே கொடுத்துறேனே, சி போர்டு நாலாம் நம்பர் யாருக்காச்சும் வருதுன்னு எடுத்துங்க. சி போர்டு நாலாம் நம்பர் நாளைக்கு கட்டாயமாக இடத்துல வரும். சரியா? அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் அந்த மாதிரி நமக்கு கட்டாயமாக கிடைக்கும். அது நாளைக்கு கிடச்சிருக்கு. நாளைக்கு வந்து ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது போக குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் வந்து ஒன்பது ஆறு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கு இல்லையா, இதே நம்பர் நாளைக்கு இங்கே வரும். சி போர்டு யாருக்காச்சும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா தயவு செய்து கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம். நாளைக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பர் சி போர்டு நாலாம் நம்பர். ஏன்னா ஏற்கனவே நமக்கு இங்கே நிறைய நம்பர்ஸ் இருக்குங்க பாருங்கள், ஆறு நாலு ஒன்பதா அதே மாதிரி தான் ஆட போகிறாங்க நாளைக்கும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நாலாம் நம்பர் தான் சி போர்டில் கெட்டியாக இருக்குது. யாராவது சி போர்டு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே இருக்க இதே நம்பர் இங்கே திரும்ப ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எனக்கு ஆறுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. என்னோட கணக்கும் நம்ம சி போர்டு அதிகமாக காமிச்சதில் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம வீடியோட ஆரம்பத்தில் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த இதை விட இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றதை பார்த்துருவோம். ஏன்னா இப்போ சி போர்டை நாலாம் நம்பர் மட்டும் நம்ம சொல்லிட்டோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு. என்ன காரணம்னு தெளிவாக சொல்லிட்டோம். ஆறுக்கு நாலு ஏற்கனவே பேட்டர்ன் இருக்குது, அது வரும். ஆனால் இருந்தாலும் நமக்கு இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் பார்ப்போம். அது கண்டிப்பாக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஆடியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான நம்பர் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி வந்து நானூற்றி பத்து, ஐநூற்றி மூணு, எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி டிஎலோட இருபத்தி எட்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கு. உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு மாத கடைசி கொஞ்சம் லிமிட்டாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நம்பர் நம்ம எதிர்பார்க்குற நம்பர் கிடைக்கிறதில்ல, அதனால் சொல்கிறேன். சரியா? கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். மாதம் கடைசி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பக்கம் ஆயிடுச்சு. இந்த இருபத்தி அஞ்சுலேயே இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு சொதப்பு சொதப்பிடுச்சு. நேற்று கூட சூப்பராக வந்துருச்சு, இன்றைக்கி ஒரு சொதப்பிடுச்சு. அதனால் தெளிவாக சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி டியர் யாராவது பார்க்காம வந்து டியர் வாங்க. டியர் நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இதில் இல்லைன்னா அதில் அதான் அந்த பதினொன்றாவது மாதமும் பத்தாவது மாதமும் நமக்கு வின்னிங் வராத அன்றைக்கி வரல அப்படின்னு நம்ம அதை மாற்றிக்குவோம். சரியா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறப்போ போன வாரம் மாதிரி டிஎல் இந்த வாரம் ஆடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கணக்காக இருக்குது. ஏன்னா டிஎல்ல வந்து நமக்கு போன வாரம் அஞ்சு ஜீரோ மூணு ஆடினாங்க. அதை பேச வச்சு எதுவும் ஆடுறாங்களா அப்படிங்கிறது பார்ப்போம். எனக்கும் அஞ்சு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு இன்றைக்கி வந்து இந்த பெண்டிங் நம்பர் வைஸாகவே நமக்கு மேட்ச் ஆகலாங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பெண்டிங் நம்பரில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு மூணு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அது நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு நாளைக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா பிசி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் நமக்கு வரல. பிசி போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் இல்லை. அதனால நம்ம அதை எதிர்பார்க்கலாம். பிசி போர்டில் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா C போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங். ஏன்னா உங்களுக்கு இங்கே வந்து ஆறாம் நம்பரே வந்து நமக்கு இருபத்தி அஞ்சு நாள் தான் பெண்டிங்கு. சரிங்களா? இருபத்தி அஞ்சு, ஆமாம், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நாள் பெண்டிங். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் நமக்கு ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது C போர்டில். ஏன்னா இந்த மாதம் பூராமே இந்த மாதம் பூராமே ஃபஸ்ட்டில் வந்துச்சு C board அஞ்சாம் நம்பர். அதுக்கப்புறம் வரல. அது கிட்டத்தட்ட வந்து நமக்கு இப்போ எத்தனை இருபத்தாறாவது ரூபா போய்ட்டுருக்கா. அப்போ அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு ரூபா இந்த மாதத்துல நமக்கு அது பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. பட் உங்கள் கணக்கில் வேறு எங்கேயாவது செட் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. காரணம் அஞ்சுக்கு எட்டுக்கு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மேலே பாருங்கள், எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி இது வருதான்னு பாருங்கள். எனக்கு எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஆடணும், வேறு வழியே கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல அஞ்சாம் நம்பர் எடுத்து ஆடணும். ஏன்னா இந்த இந்த ஹோல் ட்ராவுக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இதுதான் வரணும் அதிகமாக. அது மாதிரி இது வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி அஞ்சாம் நம்பர் வரலைன்னு நான் வரலாம், ரெண்டாம் நம்பர் தான் வரணும் எனக்கு. ரெண்டாம் நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, எட்டுக்கு ரெண்டு சூப்பராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இது ரொம்ப ஸ்பெஷல் நம்பராக தெரியுது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல விட்டுருங்க, எட்டாம் நம்பர் வச்சுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். அந்த மாதிரி மேலே அடிக்கிறாங்க எட்டுக்கு ரெண்டு, அது மாதிரி ரொம்ப ஆடலாம். ஏன்னா எட்டுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நாலுக்கு ரெண்டு சூப்பராக வரும். ஆறுக்கு ரெண்டு நமக்கு மிஸ் பண்ணாமல் வரும். இந்த மூணு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஆல் டைம் ஃபேவரட் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அஞ்சு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கும். நாளைக்கு C board யாராவது நாலாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துடலாம். கொஞ்சம் மாதம் கடைசி தயவுசெய்து கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், லைட்டாக ப்ளே பண்ணுங்கள். நான் இருக்க வர்றப்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், அப்போ நீங்கள் வச்சுக்கலாம் கண்டிப்பாக. நம்ம அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மறுபடியும் நமக்கு C போர்டில் வந்து பி போர்டில் வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட்டு. என்ன ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னா நானூ அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு கிடைக்கிது. நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்கணும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து இந்த மாதத்தில் நமக்கு நிறைய ஆடவே இல்லைங்க. ஆனால் ரொம்ப நாள் வந்து பிசி போர்டில் அப்படியே தான் நின்றுட்டுருக்கு. இன்னமும் பிசி போர்டில் வந்து ஒரு பதினாறு இன்னையோட சேர்த்துனா பதினாறு முப்பத்தி மூணுங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக அதை நம்ம கன்சல்ட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா இந்த மாதத்தில் நமக்கு இன்னும் ஒரு மூணு ட்ரா தான் இருக்குது. இன்றைக்கி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது நாள். சரிங்க, இன்னும் ஒரு நாலு ட்ரா தான் இருக்குது. அந்த நாலு ட்ராக்குள்ளே தான் நமக்கு எடுத்த ஆகணும், வேறு வழியே இல்லை. சரியா? அதுக்குள்ளே எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறுக்கு நாலு திரும்ப வச்சுருவாங்க, நாலுக்கு ஆறு, ஆறுக்கு நாலு திரும்ப வைப்பாங்க. ஏற்கனவே ஆறுக்கு பார்த்தியா? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நம்ம இதெல்லாம் பார்க்கல, நம்ம கணக்கில் வந்ததுக்கப்புறம் தான் சொல்கிறோம். இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஆடினா கூட நமக்கு மறுபடியும் நாலுக்கு ஆறு, ஆறுக்கு நாலுங்கிறது திரும்ப வந்துடும். அது மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நாலு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காங்க. என்ன வருது அப்படின்னா ஒரு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதில் மூணு நம்பர் ஃபுல் டிஜிட் நாளைக்கு அடிக்கும். அதில் மாற்றமே இல்லை. ஃபுல் டிஜிட் இல்லைன்னா ஏன்னு கேளுங்க, செம்மையாக அடிக்கும். நான் வந்து உறுதியாக எப்போவுமே ஃபுல் டிஜிட்னு சொல்ல மாட்டேன். சொன்னோன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து விழுகும். நாளைக்கு ஃபுல் டிஜிட் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா கணக்கு எடுக்கும்போது நமக்கு தெரிஞ்சு போயிடும் இந்த நம்பர்லாம் நாளைக்கு கன்ஃபார்மாக வரும், வராமல் போகாதுன்னு. சரியா? அது மாதிரி நமக்கு ஒரு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கன்ஃபார்மாக வருது. அதுலேயும் குறிப்பாக ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். சரி, அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் C போர்டில் கொடுக்குறோம். நான் சொல்கிறேன், நாலாம் நம்பர் வந்து C போர்டில் நாளைக்கு மேட்ச் ஆகணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அது போக ஆறு ஒன்பது ஆறு நாலுன்னு மேட்ச் ஆகலாம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாம். புரியுதுங்களா? ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு. அது போக நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அந்த மெத்தட் நமக்கு கொடுக்குறவங்க. அப்படி கொடுத்தாலும் கூட நமக்கு இது மேட்ச் ஆகிறதுக்கு நன் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஆறாம் நம்பர் வந்து நமக்கு C போர்டில், நாலாம் நம்பர் வந்து C போர்டில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும், வேறு எங்கேயும் இல்லை. C போர்டில் நாலாம் நம்பர் பர்டிகுலர் அந்த இடத்துல தான் மேட்ச் ஆகணுங்கிற மாதிரியான நம்பர் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் எடுங்க. சரி, அப்போ நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இதில் ரெண்டாம் நம்பருக்கு கொஞ்சம் பிரத்யேகமாக நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர் கொஞ்சம் பிரத்யேகமாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக நாலாம் நம்பர், நாலாம் நம்பரில் வந்து நமக்கு C போர்டில் வந்து நாலாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு எண்பது சதவீதம் இந்த நம்பர் வந்து நமக்கு அடிக்கும், செம்மையாக அடி விழும் பாருங்கள். நீங்கள் நல்லா பாருங்கள்.
சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன், சூப்பரான வின்னிங் இருக்குது நாளைக்கு, மாற்றம் இல்லை. ஏன்னா நம்ம எப்பயுமே சொல்ல மாட்டோம், சொன்னோம்னா அருமையாக வரும். வரலைன்னா வரலைங்க அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு இப்படியே போயிடுவேன். அப்படியே அப்படியே மழுப்பிட்டு போயிடுவேன். இது வரும் அது வரும்னு போயிடுவேன். ஆனால் வந்தால் கண்டிப்பாக வருதுன்னு சொல்லிடுவேன். இது வருது நாளைக்கு, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்றேன். சரி, எனக்கு நாளைக்கு பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. பி போர்டில் வந்து ஒன்று ஆறு, C போர்டில் எட்டு நாலுங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். சரியா? இதில் வந்து யாருக்காச்சும் ஜீரோ உங்களுக்கு எதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரலான்னா எனக்கு ரொம்ப நாளைக்கு வந்தால் இது தாண்டி வராது அப்படிங்கிற மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கு. அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு, ஒன், ஆறுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து எனக்கு ஆறாம் நம்பர் மேலே அதிகமான டவுட். என்ன காரணம்? ஆறாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு எட்டுக்கு ஆறுன்னு கூட ஆடலாம், ஏ போல் கூட ஆறாம் நம்பர் ஆடலாம், ஏழு ஆறு எட்டு வருஷம் ஆடலாம். அப்படி கூட புரியுதுங்களா? ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பருக்கு வந்து ஆறாம் நம்பர் வைக்கலாம். அப்படி வச்சாங்கன்னா இன்னும் கூட சூப்பராக வந்து விழுகும், சூப்பரான மேட்ச் ஆகும். அப்படியே ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இது எனக்கும் ஆறாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது நாளைக்கு. ஏன்னா எட்டுக்கு ஆறு நாலுக்கு ஆறுன்னு வரலாம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதை தாண்டி வந்து நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக வரணும்னா நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். என்ன காரணம்னா நாலுக்கு எட்டு அப்படின்னு ஆடலாம். எட்டு நான் அதாவது எட்டுக்கு நாலுன்னு ஆடலாம், ஆறுக்கு நாலுன்னு ஆடலாம். ரெண்டு பக்கமே ரொம்ப இங்கே நாலாம் நம்பர் வச்சாலும் நமக்கு மேட்ச் ஆகிடும். ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு, இந்த வச்சாலும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இங்கே இருக்குது ஏற்கனவே. அதை பேச பண்ணி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த இடம் என்ன மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் நமக்கு எட்டாம் நம்பர். சரியா? இந்த மூணு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் இது இல்லாமல் நீங்கள் ஆடவே முடியாது. நீங்கள் வேணால் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். அஞ்சு ஆறு நாலு எட்டு இதுக்குள்ளேயே நாளைக்கு ஃபுல் டிஜிட் வரும். இதை தாண்டி ஒரு நம்பர் வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, சூப்பராக கொடுக்குறாங்க. சரியா? என்றைக்குமே இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஹார்டாக வந்து வரும்னு சொல்லவே மாட்டேன். சும்மா வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். நான் இன்றைக்கி சொல்கிறேன்னா கண்டிப்பாக வரும். நம்ம அந்தளவுக்கு கணக்கு எடுத்துருக்கோம், ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நேற்று நேற்றே விட இன்றைக்கி வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நேற்று வந்து C போர்டில் பெரிய நம்பர் வந்ததுனால நமக்கு கொஞ்சம் ட்ராஜடியாக போயிடுச்சு. கண்டிப்பாக நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கும்.